ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமோ விராதபதஹி நமோ கணபதஹி நம பிரபதபதஹி நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, பன்னெண்டு ராசிக்கு. வேணா சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்கிட்டருந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு. அதே போல் சுக்கிர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்த வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களேயானால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம். குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ரிஷபராசிக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரே காரணம்தான், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் அமைகிறார் அப்படின்னு சொன்னேன். அது மற்ற ராசிகளுக்கு நன்மையோ இல்லையோ, நிச்சயமாக உங்களுக்கு ரிஷபராசிக்கு அது ரொம்ப சிறப்பான முறையில் நல்ல யோகத்தை கொடுக்க போகின்றது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும், உங்களுடைய பண தேவைகள் என்னன்னு தெரியும். சி ஒவ்வொரு தொழில் செய்யக்கூடியவங்களும், ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடியவங்க, ஒரு ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய மல்டி ஒரு மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பல ஆயிரம் கோடியில் டேர்ன் ஓவர் செய்யக்கூடியவர்கள், இப்படி எல்லா நிலைகளிலும் ரிஷபராசியாக இருப்பார்களே. ஆனால் அவங்களுக்கு திடீர்னு எந்த மாதிரியான சிக்கல், ஒரு ஆறு மாதமாக போட்டு பாடா படுத்துதுங்க சாமி. அப்போ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு, குறிப்பாக ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ரிஷப ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் ரிஷபராசி நேயர்களே கவலை வேண்டாம். இந்த ஆவணி மாதம் அந்த கஷ்டங்களை எல்லாம் விலக்கி வருமானம் வரக்கூடிய வகையில் அமைகிறது.
அப்போ இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் உள்ளது, அதுக்கெல்லாம் சில ஒரு சில வழிமுறைகள் உள்ளது. கொடுத்த பணம் திரும்ப வேண்டுமா? பணங்காசு ஏமாந்துட்டீங்களா? நிச்சயமாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகுதி இருக்குமே ஆனால் வாங்க முடியும், கவலை வேண்டாம், உங்கள் பணம் உங்களுக்கு வந்து சேரும் ரிஷபராசி நேயர்களே. அதே போல தான் நிறைய அந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ரிஷபராசியை ஆட்டி படைக்குது. வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குது சாமி, குடும்பத்தில் ஏதோ ஒன்று இருக்குது, பிளாக் மேஜிக் அல்லது இடதோஷங்கள். நான் எல்லா பதிவிலுமே சொல்வது உண்டு இடதோஷங்களை பற்றி. இடதோஷம்தான் ரொம்ப முக்கியம், முக்கியமான காரணம் இந்த இடதோஷம்தான். அப்போது இந்த இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் ஒரு நிம்மதியாக வாழ விடாது, ஒரு நிம்மதியாக செய்ய விடாது. இந்த மாதிரியான இடர்பாடுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அந்த இடதோஷம் நிவர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அது எப்படி சாமி சரி பண்ணுறது? அது இருக்கா இல்லையான்றது உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஃபஸ்ட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம், அதுக்கப்புறம் அதை சரி பண்ணக்கூடிய வழிகள். அதே போல் வேலை வாய்ப்புகள் உருவாகும், கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில்லா சமய கஷ்டமாக இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க ரிஷபராசி நேயர்களே. வேலை வாய்ப்புகள் உருவாகும், புதிய வேலைகள் கிடைக்கும். எனக்கு மூணு மாதம் ஆகுது, எனக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, நான் அடுத்த மாதம் வேலைக்கு போய் ஆகணும், கம் கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு எப்படியாவது வேலை கிடைக்கணும் சாமி, இல்லை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையை எனக்கு ஒரு அபாண்டமான வீண் பழியை போட்டுட்டாங்க, நான் இத்தனை வருஷமாக இருக்கேன், திடீர்னு என்னை இப்படி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரியான ட்ரபுள் இருக்குமே ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதே இடத்துல வேலையை வாங்கிக்கலாம், வழி இருக்குது, கொஞ்சம் செலவு பண்ணணும், அவ்வளோதான். அதே போல் ரிஷபராசினியர்களே திருமண யோகங்கள் கைகூடும். அப்போ அந்த மாதிரியான திருமண தடைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசினியர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ நம்ம நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம், நேரம் போகிறதே தெரியாது. உங்களுடைய கேள்வி என்ன, அதுதான் முக்கியம். உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.